அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கங்க வணக்கங்க.
எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என்னோடய பேர் கணேசன். நான் திருப்பூர்லேருந்து வர்றேங்க.
எங்கேருந்து வரீங்க? சரிங்கண்ணா. என்ன ப்ராப்ளத்துக்காக வந்தீங்க?
5 வருடமாக எனக்கு பாதிக்கப்பட்ட முடக்குவாதம், கைகால் நடக்க முடியாத காரணத்திற்காக கோவையில் உள்ள கணபதி மரபு வழி வைத்தியசாலைக்கு வந்து கடந்த ஒரு வருடமாக மருத்துவம் எடுத்துக்கொண்டுள்ளேன். இதன் காரணமாக இப்பொழுது நல்லபடியாக நடப்பதற்கும் கைகால் மூட்டு வலி குறைந்து நல்லபடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் இது எனக்கு ரொம்ப உன்னதமான மருத்துவமாக தெரிகிறது. இதனால் பின் விளைவுகள் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கிறது. இதேபோல் தங்கள் உறவினர்களுக்கோ அல்லது சொந்த பந்தங்கள் யாருக்கானோ நண்பர்களுக்கோ யாருக்கா இதே பாதிப்பு இருந்தால் இந்த மருத்துவத்தில் வந்து மருத்துவ ஆஸ்பத்திரியில் வந்து மருத்துவம் பெற்று பூரண குணமடையுங்கிற நம்பிக்கையோடு நான் உங்களிடையே கேட்டு கொள்கிறேன். அதனால் இதை எல்லாருமே ஒரு முன்னுதாரணமாக நான் இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த பேட்டி கொடுத்துருக்கிறேன். உள்ளபடியே நல்லபடியாக இருக்குது. இதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது பாதிப்படைஞ்சவங்க இருந்தால் வந்து மருத்துவம் பெற்று நலமுடன் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வாதம் எத்தனை வருஷமாக இருந்தது?
எனக்கு ஒரு 5 வருஷமாக இருந்தது வாதம்.
சரி
இந்த 5 வருஷத்தில் எனக்கு ஒரு வருஷமாக தான் நான் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தேன். பல பக்கம் போய் சரியாகாத காரணத்தினால் இது ஒரு வீடியோவில் சார் அந்த விளம்பரத்தை பார்த்து தான் நேரில் வந்தேன்.
சரி.
வந்து இப்போ ஒரு வருடமாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு பிறகு மிகவும் நல்லபடியாக இருக்கிறது.
ம்.
அதனால் இது எல்லாருமே கண்டிப்பாக கீப் அப் பண்ணலாம். இதில் பின் விளைவுகள் பக்க விளைவுகள் எதுவும் கிடையாது.
எப்படின்னா ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ உடம்பு நல்லா ஆக்டிவாக நல்லா இருக்கிறீங்க.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அந்த வாதம் எப்படி உங்களுக்கு கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு எப்படி தெரியுது?
ஒரு 1 இயரில் இப்போ குறைஞ்சிருக்கு. ஆனால் ஆக்சுவலாக ஒரு வருஷம் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், உடனடியாக குறையலை.
ம் ம் ம்
ஆனால் சொன்னாங்க, செக் பண்ணும்போது சொன்னாங்க இது குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும், ஆனால் கிளியர் ஆகும்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ இன்றைக்கி வந்திருக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. நான் பார்த்து
இன்னைக்கு என்ன சொன்னாங்க உங்களுக்கு? எப்படி ஏதாச்சும் ரிப்போர்ட் கொண்டு வந்தீங்களா? ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட், இன்னொரு ரிப்போர்ட்டு.
ரிப்போர்ட் கொண்டு வந்து கொடுத்தேங்க. அதில் பார்த்து தான் சொன்னாங்க மேடம் இருந்துட்டு சொன்னதுக்கு நல்லா இருக்குது.
சரி. ம் ம் ம்
இப்போ அவங்க சொன்னதும் எனக்கும் அவங்ககிட்டே நான் ஓப்பனாக பேசினேன். இதுலேயுமே எனக்கு நல்லா இருக்குது, பூரண திருப்தி இருக்குன்னு சொல்லி தான் நான் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொன்னேன்.
ம்
அதேபடி எனக்கு 90% நல்லா இருக்குது.
ம்
இனிமே உங்களை இன்னும் ஒரு 3 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ஃபுல் க்யூர் ஆயிரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த நம்பிக்கையோட தான் இப்போ நான் வந்து மாதம் மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
அதனால்
ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா, நாட்டு மருந்து இருந்தால் கிட்னி போயிருன்றாங்க, லிவர் நிறைய ப்ராப்ளம் சொல்லுவாங்க.
அதே தான்
நீங்கள் ஒரு வருஷமா எடுத்துட்டு இருக்கேங்கிறீங்க, இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு? நீங்கள் ரிப்போர்ட் எடுத்திருப்பீங்க.
இந்த ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்கும்போது எந்த பின்விளைவுகள் எதுவுமே இல்லை. என்னுடைய எந்த உறுப்பும் பாதிக்கப்படவில்லை.
ஆ ஆ. ம்
அதே பெரிய ப்ளஸ்ங்கிற காரணத்தினால தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை நான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். சரி, ஓகே. இப்போ எங்கள் டாக்டர் எப்படி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்குறாங்க?
ட்ரீட்மெண்ட் மேடம் வணக்கங்க.
எங்கள் டாக்டர் சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, எப்படி பேசுறாங்க?
உங்களுடைய உங்கள் ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லபடியாக இருக்குது. அதே மாதிரி என்ன கேட்டாலும் அதுக்குண்டான ரிசல்ட் சொல்கிறாங்க. அதுபடி நாம் அவங்க மருத்துவம் மட்டும் இல்லை, நம்ம உணவு முறையை நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக 100% க்யூர் ஆகும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாருக்கும் இருக்கும். நம்மளும் எல்லாரும் நம்பிக்கையோடு இதை செயல்பட்டு வாங்கி சாப்பிட்டு பூர்ண திருப்தி அடைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நீங்கள் முடக்குவாதம் வாங்கிட்டு இருந்தீங்க. ஸ்டார்டிங்கில் வரும்போது உங்களுக்கு முடக்குவாதம் வந்து எவ்வளோ இருந்தது உங்களுக்கு?
112 பாயிண்ட் இருந்தது அதிகமாக.
இப்போ 1 இயராக மெடிசன் எடுத்துட்டு இருக்கீங்க.
இப்போ 1 இயராக மெடிசன் எடுத்து 40க்கும் குறைவாக வந்திருக்குது. இன்னும் 3 மந்த்ஸ் எடுக்கும்போது இது க்யூர் ஆகிருக்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால் அப்பப்போ வந்து செக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறேங்க. 3 மாதத்துக்கு ஒரு தான் நாங்கள் வர்றேன். அதுக்கப்புறம் அதுக்கு இடையில வந்து அவங்க தேவைப்பட்டால் மருந்தை எங்களுக்கு அனுப்பிடுறாங்க, நம்ம கூப்பிட்டு சொல்லி. அதனால் எல்லாருமே எந்த வகையிலும் பாதிப்பு வராது, உறுப்புகளுக்கு எந்த வித பாதிப்பு வராதுங்கிறது 100% கேரண்டியாக இருக்குது. Okay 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 okay.
எங்களுக்கு பேசுனது ரொம்ப thanks.